Dhanush அவர்களுடைய raayan இந்த படம் எப்படி இருக்குன்னா, படத்துக்கு வந்து பெரிய பில்டப்பு. அதாவது dhanush வந்து ஐம்பதாவது படம் பண்ணுறாரு, ஒரு ஆக்ஷன் சம்பவம் இருக்கும் படத்தில், மாசாக இருக்கும், படத்துக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ். டிக்கெட்ஸ் எல்லாம் கூட பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்களில் கிடைக்கவே இல்லை அவ்வளோ ஈஸியாக. அந்தளவுக்கு வந்து படம் ஒரு வேறு லெவல் ஒரு ஹைப்பில் இருந்தது. ஸோ இந்த ஹைப்பெல்லாம் படம் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பட ஃபஸ்ட்டு வந்து நம்ம படத்துடைய இந்த கதை, இந்த கண்டென்ட்டு, இதை பற்றி வந்து நம்ம எதுவும் பேச வேணாம். ஏன்னா இந்த கண்டென்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய படங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் தரும். ஸோ ஃபஸ்ட்டு டே ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போய் படத்தை வந்து உட்காந்து பார்க்கும்போது எப்படி ஃபீல் தந்துச்சு அப்படின்னா, ஒரு சில இடங்களில் வட சென்னை பார்க்குற மாதிரியும், புஷ்பா, அப்புறம் அந்த புஷ்பா படத்தில் வர சில கேரக்டர்ஸ் பார்க்குற மாதிரி, அப்புறம் பாஷா, அப்புறம் இதுக்கு முன்னாடி செல்வராகவன் அவர்களுடைய சாணி காயிதம். ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் வந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுத்தது. அசுரன் படத்தில் வர அந்த ஃப சீக்வன்ஸ், இது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து படம் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா, இல்லை இல்லை சில விஷயங்கள் அது மாதிரி வந்திருந்தாலும் இது வந்து கம்ப்ளீட்டாக raayan, இது ராயனோட வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை உட்கார வச்சிரும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு படம். டைரக்டராகவும் பார்த்தோம் அப்படின்னா dhanush அவர்களுக்கு, இல்லை ஒரு ஆக்டராகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அவருடைய படம் வந்த படங்கள் வட சென்னை, அசுரன், அந்த லிஸ்ட்டில் வந்து புதுப்பேட்டை, அந்த லிஸ்ட்டில் இந்த படத்தை சேர்க்கலாம். ஆனால் அந்த டாப்பில் வந்து நம்ம வைக்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக தான் இந்த ராயனை வந்து வைக்க முடியும். ஏன்னா கொடுத்த இந்த காசுக்கு ஒரு மூணு மணி நேரம் தேட்டரில் போய் உட்காந்து பார்க்குறதுக்கு நிச்சயமாக இந்த படம் ஒர்த்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் வந்து dhanush வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ்ஸ். என்ன ஒரு சின்ன ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லணும்னா, dhanush அவர்கள் ஒரு ஒரு டைரக்டராக வந்து அவர் பண்ண ஒரு விஷயம் வந்து சூப்பர் தான். ஏன்னா அவருக்கான அவருடைய அடுத்தடுத்து வர கேரக்டர்ஸ் எல்லா கேரக்டர்ஸுமே வெயிட்டாக இன்ட்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு அவருக்கான ஒரு இன்ட்ரொடக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக காமிச்சார். ஒரு டைரக்டராக இது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இருந்தாலும் இது வந்து ஒரு மற்ற சீனெல்லாம் பார்த்தோம்னா அவருடைய வாக்காக இருக்கட்டும், ஷேடோவில் காட்டுற எல்லா விஷயமே மாசாக வச்ச dhanush அவர்கள் அவருடைய இன்ட்ரொடக்ஷனை வந்து அவருடைய ஃபேன்ஸ்க்காக ஒரு ஐம்பதாவது படம்னு கொஞ்சம் மாசாக பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ அது இல்லாமலே வந்து நமக்கு வேறு லெவலில் ஒரு வைப்பு தரக்கூடிய அளவுக்கு அவருடைய என்ட்ரி ஒன்று ஒன்றும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து வரக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து முக்கியமாக சொல்லணும்னா sjsurya இருக்காங்க, பிரகாஷ்ராஜ் அவர்கள் இருக்காங்க, செல்வராகவன் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து sjsurya, பிரகாஷ்ராஜ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக அப்படியே கொஞ்சம் விட்டால் அப்படியே வேறு லெவலில் கத்தி பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள். அவங்களெல்லாம் வந்து சாஃப்டாக ஒரு கூலாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வச்சுருக்காங்க. அப்புறம் புஷ்பா படத்தில் வர மங்களம் சீனு மாதிரி சரவணன் அவர்கள் வராரு, அவருடைய ரோலும் வந்து நல்லா இருக்குது. செல்வராகவன் அவருடைய ரோலும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், படத்தில் வர சின்ன சின்ன கேரக்டர் சபர்ணா முரளி, இவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து படத்தில் வந்து சூப்பராக இருக்கும், ஒரு பேக்கேஜாக இருக்கும். ஸோ இதெல்லாம் dhanushக்கு அடுத்தபடியாக ஒரு வெயிட்டான கேரக்டர், இந்த எல்லா கேரக்டரும் வந்து ஓவர்டேக் பண்ணுற மாதிரி டாமினேட் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா துஷாரா அவங்களுடைய கேரக்டர். நம்ம சார்பட்டா படத்தில் வந்து ஆர்யாவோட ஒய்ஃபாக பார்த்துருப்போம், அந்த காளியம்மா அந்த ரோலு. அந்த படத்தில் வந்து துஷாரா வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான், அதுவே வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது துஷாராவுடைய கேரக்டர் மட்டும் தனியாக பேசப்படும். என்னையா இது இப்படி ஒரு கேரக்டரை நம்ம தமிழ் சினிமாவிலே நம்ம பார்த்தது இல்லை, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு படம் வந்து பார்த்தோம்னா இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாகவே படம் போயிட்டுருக்கோம். அதனால் கண்டென்ட்டை மட்டும் இந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன். ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து இருக்குது. வரலட்சுமி வராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. அங்கே சீன்ஸ் எல்லாம் வந்து நம்மளை அப்படியே சூப்பராக வந்து நம்மளை கொண்டு போவோம், படம் எங்கேஜிங்காக வந்து கொண்டு போவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சினிமாட்டோகிராஃபி. படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லும்போது படத்தில் இருக்கிற ஆர்ட்டாக இருக்கட்டும், இல்லை படத்தில் வச்ச லைட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சூப்பராக ஒரு ஒளிப்பதிவில் வந்து காமிச்சிருக்கிறார் ஓம் பிரகாஷ் அவர்கள். இதுக்கு முன்னாடி dhanush கூட வந்து நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த படம் வந்து நமக்கு ஒரு வடசென்னை ஃபீல் கொடுத்தாலும் ஒரு சூப்பராக ராயன்னா ஒரு ஃப்ரெஷ். என்ன ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா இந்த படத்தில் லைட்டிங், அதாவது ஒரு டார்க் தீம் பேஸ்டு ஒரு படம். இது வந்து ரொம்ப டார்க்காகவே இல்லாமல் அங்கங்கே வந்து லைட்டிங் வச்சு ஒரு டார்க் படத்தில் இவ்வளோ கலர்ஃபுல்லாக காமிச்சது அது dhanush அவர்களுடைய அந்த ஒரு ஒர்க் அப்படிங்கிறது ஒரு சூப்பராக ஒரு கண்டென்ட்டாகவும் இருக்கட்டும், படத்தில் காட்டின சின்ன சின்ன விஷயமா ஒரு டைரக்டராக நம்ம வந்து சொதப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் படத்தில் வந்து மியூசிக் மியூசிக் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் வரைக்குமே இது வந்து ரஹ்மான் சார் தான் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஃபீல் தரல, ஒரு நார்மலாக தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாக்கெட் சாங் கூட வந்து ஏதோ சந்தோஷ் நாராயணன் கம்போஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதையும் வந்து புதுசாக பண்ணியிருக்கிறார் ரஹ்மான் சார், சூப்பராக தான் இருந்தது அந்த சாங்கும். ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் ரஹ்மான் சார் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து பேசப்படக்கூடிய அளவு இல்லைனாலும் ஒரு சூப்பராக பண்ணியிருக்கிறாரு மியூசிக் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வடசென்னை வந்து படம் பார்த்துட்டு வரும்போது நமக்கு சனாவோட அந்த மியூசிக்லாம் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில். ஸோ அந்த மாதிரி ஓடக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு ரஹ்மான் சார் சொல்கிறான். குறிப்பாக அந்த வந்து அடங்காத அசுரன் அந்த சாங்லாம் வந்து தேட்டரில் அந்த அளவுக்கு ஒரு வைப் இருந்துச்சு. அந்த உசுரே நீ தான் அந்த மாதிரி அந்தெல்லாம் வரும்போது வந்து வேற லெவலில் ஒரு ஒரு ஃபீல் நம்மளுக்கு தரும். ஸோ இந்த மியூசிக் வந்து பார்த்தோம்னா படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி படத்தில் இன்னும் சில ப்ளஸ் எல்லாம் என்னன்னு சொல்லணும் அப்படின்னா ஸ்டண்ட்டு. படத்தில் ஸ்டண்ட்டை வந்து சொல்லி ஆகணும். ஸ்டண்ட் வந்து ஒரு உயிர் இந்த படத்துக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பீட்டர் ஹெயின் அவர்கள்கிட்ட வந்து கதை சொல்லும்போதே பீட்டர் ஹெயின் மாஸ்டர் வந்து என்னென்னா கதையை நீங்கள் வந்து எமோஷ்னலாக சொல்லுங்கள், நான் கனெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கேட்டு ஸ்டண்ட்டு வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு சில சீன்லாம் வரும் படம் பார்க்கும்போது என்னடா இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அசுரனில் ஒரு பிளட் பாத் மாதிரி ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது படத்தில் ஸ்டண்ட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குது. ஸோ படத்தில் வந்து இதெல்லாமே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா படத்தோடைய செகண்ட் ஹாஃப் மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருந்திருந்தா இன்னும் வந்து சூப்பராக இருந்திருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது நம்ம குறையே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து போயிட்டுருக்கோம். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டிங் வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மற்றபடி பார்த்தோம்னா படத்தில் வந்து வைலன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. வைலன்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா, ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக இந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கலெக்ஷன் வைஸில் ஒரு நெகட்டிவிட்டியை வந்து கிரியேட் பண்ணும். இன்னொரு ஒரு விஷயத்தில் வந்து ஃபைட் சீன்லாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய ப்ளூ சட்டை கூட சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன் அவரோட வீடியோவில். ஏன்னா பெரிய பெரிய ரவுடிங்கெல்லாம் வந்து கத்தி எடுத்து சண்டை போட்டுருப்பாங்க, பெரிய பெரிய வீச்சருவா கத்தி மாதிரி. dhanush பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஊசி மாதிரி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ப்ளூ சட்டை வந்து அது ஸோ அது வந்து நல்லா தான் இருந்தது, அந்த உல்வரின் மாதிரி வந்து ஒரு இது மாதிரி இருந்தது. ஸோ இருந்தாலும் dhanush அவர்கள் வந்து படம் ஃபுல்லாகவே வந்து அந்த ஏதோ ஒரு கோழி தைக்கிற ஊசி மாதிரி ஒன்று வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அது மட்டும் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் வந்து கிரியேட் பண்ணலாம், மேபி கிரியேட் பண்ணலாம். ஏன்னா ப்ளூ ஷர்ட்டெல்லாம் வந்து இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டுருவார். வில்லனுங்கெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா அவங்க பெரிய பெரிய கத்தியை வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க, இவர் ஏதோ கோணி தைக்கிற செருப்பு தைக்கிற ஊசி மாதிரி ஒன்று வச்சு எல்லாரையும் குத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தில் எல்லாமே வந்து பாசிட்டிவ்ஸ் தான். ஒரு படம் ஒரு ஆக்ஷனான ஒரு சம்பவம். நான் வந்து இப்போ கம்மியாக தான் சொல்கிறேன். படம் பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப்லாம் வந்து என்னடா இது இப்படி இருக்குது, இவ்வளோ ட்விஸ்ட்டாக இருக்குது படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த படம் அப்படிங்கிறது dhanush அவர்களுக்கு இந்த ஐம்பதாவது படம் ஹிட்டா சூப்பர் ஹிட்டான்னு கேட்டோம் அப்படின்னா சூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒரு ஹிட்டான படம் அப்படின்னு சொல்லலாம். dhanushக்கு வந்து ஐம்பதாவது படம் ஒரு வெற்றி, ஒரு நல்ல வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த படத்தை dhanush சாரோட ஃபேன்ஸ் வந்து dhanush அவர்களுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், வெரியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமா லவர்ஸும் வந்து போயிட்டு தேட்டரில் உட்காந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல படமாகவே வந்திருக்கு இந்த raayan அப்படின்னு சொல்லலாம். ஸோ அண்ட் ஃபைனலி இந்த படத்தை உங்களை யாராவது நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்துடைய கருத்துக்களை வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. அண்ட் இனிமேல் தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னாலும் படத்தை பார்த்துட்டு வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.